Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, தனிக்குடித்தன ஆசை. நாத்தனாரோட பிக்கல்ல இருந்தும் மாமனாரோட பிக்கல் புடுங்கல்ல இருந்தும் எப்படா விடுதலை கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருக்கிற நித்யா மச்சினர் கல்யாணத்துக்கு அப்புறம் தனி குடித்தனம் போலான்னு ஏங்குறா. கேட்போமா? தனிக்குடித்தன ஆசை. நித்யாவுக்கு மனதில் சந்தோஷ ரேகைகள் கீற்று விட்டன. 10 வருட கூட்டு குடும்ப வாழ்க்கைக்கு பிறகு அவள் மாமனார் மாமியார் அவளின் தனி குடித்தனத்திற்கு சரி என்று சொன்னது மிகவும் சந்தோஷமான தருணங்கள். கணவருக்கு ஒரு தங்கையும் 2 தம்பிகளும். நாத்தனாரின் புடுங்கல் தான் நித்யாவுக்கு வேதனை என்றால் மாமனாரின் பிக்கல் புடுங்கல் அதைவிட மரண வேதனை. மாமியார் ரொம்பவும் அப்பாவி. கடந்த 10 வருடங்களாக தனி குடித்தனத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவளுக்கு தற்போது கடைசி மச்சினரின் திருமணத்திற்கு பிறகு விடுதலை கிடைத்துவிடும் என்றால் எவ்வளவு சந்தோஷம். அவளுக்கு கல்யாணமான புதிதில் மாமனாருக்கு அடுத்தபடியாக அவளது நாத்தனார் நித்யாவை படுத்தி எடுத்தாள். நல்ல வேளையாக அடுத்த 2 வருடங்களில் அவளுக்கு திருமணமாகி கணவருடன் சென்றாள். ஆனால் அதற்கு பிறகும் முதல் 4 வருடங்கள் வருடா வருடம் தன் வயிற்றை தள்ளிக்கொண்டு பிரசவத்திற்கு இங்கு வந்து விடுவாள். மொத்தமாக 6 மாதங்கள் இருந்துவிட்டு நித்யாவை உலுக்கி எடுத்து விட்டுதான் செல்வாள். 4 குழந்தைகளுக்கு பிறகு இப்போதுதான் அடிக்கடி வருவதை குறைத்து கொண்டாள். அடுத்ததாக மூத்த மச்சினர் கம்ப்யூட்டர் படிப்பு முடித்ததும் பெங்களூரில் வேலை கிடைத்து தனியாக கலந்து கொண்டார். அதன் பிறகு ஒரு அழகான கன்னட பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டு பெங்களூரிலேயே செட்டில் ஆகிவிட்டார். தற்போது கடைசி மச்சினருக்கு வரும் ஞாயிறு மாம்பழத்தில் பெண் பார்க்க போகிறார்கள். அவருக்கு திருமணமானதும் புதுமண தம்பதிகளை இங்கு இருக்க சொல்லிவிட்டு தன் 2 குழந்தைகளுடன் அவள் தனி குடித்தனம் செல்ல அனைவரும் ஒப்புக்கொண்டது நித்யாவுக்கு பெரிய நிம்மதி. இதுவரை அவளது தனி குடித்தன ஏக்கம் பல காரணங்களால் ஒவ்வொரு முறையும் தட்டி போனது. எப்படா மச்சினருக்கு நல்லபடியாக சீக்கிரம் கல்யாணமாகும் என்று ஆவலுடன் காத்திருந்தாள். தன்னுடைய 10 வருட காத்திருப்பு வீண் போகவில்லை என்று அவளுக்கு தோன்றியது. பூஜை அறைக்கு சென்று அகிலாண்டேஸ்வரி அம்மன் முன்பு நின்று எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அவர்கள் இருக்கும் வீடு சொந்த வீடுதான் என்றாலும் 2 பெட்ரூம்களுடன் கூடிய சிறிய வீடு என்பதால் மச்சினரின் திருமணத்திற்கு பிறகு அனைவரும் அந்த வீட்டில் இருப்பது மிகவும் கஷ்டம். அதனால் அங்கிருந்து கலந்து கொள்ள துடித்தாள். குறிப்பாக அவளின் மாமனாரிடமிருந்து. அவருக்கு வயது 70. எப்பவும் சிடுசிடுப்பார். முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்கும். அவள் கணவரை அடிக்கடி ஏதாவது வேலை ஏவிக்கொண்டே இருப்பார். அப்படிதான் ஒரு நாள் நித்யாவின் கணவர் வேலைக்கு கிளம்பும் போது அவரிடம் வீட்டுக்கு திரும்பி வரும் வழியில் சுகர் மாத்திரைகள் வாங்கி வர சொன்னார். அவள் கணவர் அவற்றை வாங்க மறந்து வீட்டுக்கு திரும்பிவிட்டார். ஜெயராமா, சுகர் மாத்திரை வாங்கினையா? ஓ சாரிப்பா, மறந்துட்டேன். சட்டையை மாட்டிக்கிட்டு ஸ்கூட்டர்ல போய் இப்பவே வாங்கிட்டு வரேன். அதெப்படி நான் மறக்கும்? நீ எங்கேயும் இப்ப போக வேண்டாம். ஈச் சேர்லிருந்து எழுந்து சட்டையை மாட்டிக்கொண்டு வீட்டிலிருந்து கிளம்பி படிகளில் இறங்கி தானே விற்றென்று மெடிக்கல் ஷாப் வரை நடந்து சென்று மாத்திரைகளை வாங்கி வந்தார்.
அத்தோடு நில்லாமல், இனிமே உன்கிட்ட நான் ஏதாவது கேட்டேன்னா என்னை செருப்பால அடி என்று கோபத்தில் கத்தினார். இதை பார்த்து கொண்டிருந்த நித்யாவுக்கு அழுகை வந்தது. இரவு பெட்ரூமில் நித்யா தன் கணவரிடம், என்னங்க அப்பா இப்படி பேசுறாரு என்று வருத்தமடைந்தாள். அவரை பத்தி தான் நமக்கு தெரியுமே, இன்னும் கொஞ்ச நாள் தானே, அப்புறம் நாம தனி குடித்தனம் போயிடலாம். கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. பெத்த அம்மா அப்பா கூட ஜாயின்ட் ஃபேமிலியா இருக்கிறது அப்படி ஒரு பெரிய கஷ்டமா? ஆமா, அது யாராக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகாமையே பிரம்மச்சாரியா இருக்கிற வரைக்கும் தான் அம்மாவும் அப்பாவும். கல்யாணம் ஆயாச்சுன்னா அடுத்த நிமிஷமே மனசு மாறி போயிருது. அப்படியா சொல்றீங்க? ஆமா, இந்த அம்மாக்களையாவது ஒரு வகையில் சேர்த்துக்கலாம். ஆனா இந்த அப்பா கையில் இருக்காங்களே அவங்கள எந்த வகையிலும் சேர்த்துக்க முடியாது நித்யா. எப்பாடி வயசாக வயசாக அவங்க பண்ற அலம்பல் இருக்கு பார். அதை வால்யூம் வால்யூமாக எழுதலாம், அவ்வளவு அலம்பல் இருக்கு. அதுவும் வயசான காலத்தில் தன் பொண்டாட்டிகளை அவங்க படுத்துற பாடு இருக்கே, அதை எழுத உட்கார்ந்தா லேசில் முடியாது. அது பாட்டுக்கு அனுமார் வால் மாதிரி நீண்டு கொண்டே போகும். டிவியில சீரியலா காட்டினா ஒரு வருஷத்துக்கு போகும்னு சொல்றீங்க, நீ வேற 7-8 வருஷம் காட்டலாம். அன்று ஞாயிற்றுக்கிழமை. மச்சினருக்கு பெண் பார்க்க நித்யா தான் வரவில்லை என்றதும் மற்ற அனைவரும் மாம்பழம் போவதாக ஏற்பாடு. மாலை 4:30 6 ராகுகாலம் என்பதால் 4 மணிக்கே மாமனார், மாமியார், கணவர் மற்றும் மச்சினர் கிளம்பினார்கள். 8 மணிக்கே அனைவரும் வீடு திரும்பினார்கள். காரிலிருந்து இறங்கிய மாமனாருக்கு வாயெல்லாம் பல். என்னமோ இவரே அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாக போக போகிறாப்புலதான் துள்ளினார். ஆனால் நித்யாவின் கணவர் உம் என்று இருந்தார். தனியாக அவரை பெட்ரூமுக்குள் தள்ளி கொண்டு போய் ஆவலுடன், என்னங்க ஆச்சு என்றாள். தம்பிக்கு கல்யாணம் ஆனதோ அதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு தனி குடித்தனம் போயிடலாம்னு நானும் நீயும் பிளான் போட்டு அப்பா கிட்ட அப்ரூவலும் வாங்கினோம். ஆனால் நம்ம பிளான் நடக்காது போல. ஏங்க? குரலில் ஏமாற்றம். தம்பிக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிடுச்சு. ஆனா அவங்க வீட்டில் ஒரு பெரிய கண்டிஷன் போட்டாங்க. என்ன கண்டிஷன்? என் தம்பி அவங்க வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறதுக்கு நாங்க சம்மதிக்கணுமாம். அதுக்கு சம்மதம் இருந்தாதான் இந்த கல்யாணமே நடக்குமாம். ஓ காட், அப்புறம் என்னாச்சு? இந்த கண்டிஷனுக்கு அப்பா ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டார்னு தான் நினைச்சோம். அதானே, பயங்கரமான ஆளாச்சே அப்பா. என்ன நினைச்சாரோ சற்று யோசிச்சு பார்த்துட்டு மனுஷன் சரின்னு சொல்லி பல்ட்டி அடிச்சிட்டார். அப்படி ஒரு வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறதுக்கு உங்க தம்பியும் சம்மதிச்சிட்டாரா? நீ ஒன்று விஷயம் புரியாத ஆளா இருக்க. பெரிய பணக்காரனோட வீட்டுக்கு வீட்டோட மாப்பிள்ளையா போய் இருக்கிறதுக்கு கசக்குமாக்கும். எனக்கும் ஒரு சான்ஸ் அந்த காலத்தில் வந்திருந்தா நானும் தான் சரின்னு சொல்லியிருப்பேன். கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா என் தம்பி மாமனார் வீட்டோட போய் இருந்துடுவான். அப்புறம் நாம எந்த சாக்கை வச்சுக்கிட்டு தனி குடுத்தனம் போக முடியும் சொல்லு? நித்யாவுக்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது.
மனசை ஆஸ்வாசப்படுத்தி கொள்ள விறுவிறுவென பூஜை அறையினுள் சென்று அகிலாண்டேஸ்வரி முன்பு கைகூப்பி அமைதியாக நின்றாள். பரவாயில்லை, பல நேரங்களில் நமது ஆசைகள் நிறைவேறுவதில்லை. புரிதலுடன் அன்பாக அனுசரணையுடன் கூடிய கணவன் எப்போதும் அருகில் இருக்கும்போது எனக்கு என்ன குறை, இந்த உலகத்தையே நான் ஜெயித்து காட்டலாமே என்று தன்னையே சமாதானப்படுத்தி கொண்டாள். நித்யாவின் தனி குடித்தன ஆசை மறுபடியும் நிராசையாகி போனது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் இந்த மாதிரி பெரிய குடும்பத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக எல்லாருக்கும் எப்படா கல்யாணம் ஆகும், அதுவும் பெரிய மருமகளாக போயிட்டா ரொம்ப பொறுப்புகள் இருக்கும், எல்லாத்தையுமே கவனிச்சுக்கணும். அப்படி இருக்கும்போது அப்பா நம்மளும் எப்படா தனி குடித்தனம் போகலான்னு தான் இருக்கும். இவளுக்கும் அந்த ஆசை தான், இவளை சொல்லியும் தப்பில்லை. ஆனால் இங்கே மாமனார் தான் தொல்லையலோஜி, மாமியார் ஒரு பிரச்சனையும் பண்ணல. ஸோ தாராளமாக இருக்கலான்னு தான் தோணுது. இங்கே நித்யாவுக்கு பெரிய சப்போர்ட்டே கணவர் தான், அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. முக்கியமான நபரே சப்போர்ட் பண்ணும்போது அப்புறம் என்னங்க குறை இங்க? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.